ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீவியஸ் இயர் gk question தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 111வது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்கம் மருவிய காலத்தின் சரியான கூற்றை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு 18 நூல்களை உள்ளடக்கிய 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிமுறைகளை பற்றி கூறுகிறது. கரெக்டு. செகண்ட் வந்துட்டு அவற்றுள் திருக்குறளும் நாலடியாரும் முதன்மையானதாகும். இதுவும் கரெக்டு. தேர்டு வந்துட்டு சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பட் சமயத்தை பற்றி கூறல, பண்பாடை மட்டும்தான் கூறியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்டு தப்பு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட்டு 112 கொஷின், பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 100 மக்கள் தொகையில் பிறந்தவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ராங்கு. செகண்ட் பாயிண்ட் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1 லட்சம் மக்கள் தொகையில் பிறந்தவர்களின் எண்ணிக்கைன்னு சொல்கிறாங்க. இதுவும் ராங்கு. நெக்ஸ்ட்டு தேர்ட் பாயிண்ட் வந்துட்டு 10 ஆண்டுகளில் 1000 மக்கள் தொகையில் பிறந்தவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. 10 ஆண்டு அப்படிங்கிற கொடுத்துருக்கனால இதுவும் தப்பு. ஃபோர்த் பாயிண்ட் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 மக்கள் தொகையில் பிறந்தவர்களின் எண்ணிக்கையில் தான் வந்துட்டு பிறப்பு விகிதம் குறிப்பாங்க. இது கரெக்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஃபோர்த் மட்டும் கரெக்டு. நெக்ஸ்ட் 113, இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றி கீழ்காண்பனவற்றுள் எது எவை சரியானவைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்திய நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. இது கரெக்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டுமே உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். இதுவும் கரெக்டு. தேர்ட் பாயிண்ட் வந்துட்டு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. இது வந்துட்டு ராங்கு. 79ல் வரும் சட்டப்பிரிவு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட்டு 114 அது கொஷின், பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர் நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 32 மற்றும் 226. நெக்ஸ்ட்டு 115, தேசிய உள்ளாட்சி நாள் டேஸ் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏப்ரல் 24. நெக்ஸ்ட்டு 116வது கொஷின், இழுக்கா இயன்றது அறம் எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அழுக்காறு ஆவா வெகுளி இன்னா சொல். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு 117, கீழ்கண்ட கலப்படத்தை உணவோடு இணை செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஹைட்ரஜன் பெராக்சைடு, இதுக்கு வந்துட்டு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பால். செகண்ட் வந்துட்டு உணவு நிறமூட்டிகள், இது வந்துட்டு பசுமை தோற்றம். தேர்ட் வந்துட்டு கால்சியம் கார்பைடு, இது வந்துட்டு வாழைப்பழத்தை பழுக்க வைப்பதற்கு. ஃபோர்த் வந்துட்டு கார்னோபா மெழுகு, இது வந்துட்டு பளபளப்பான தோற்றம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 2 3 4 1.
நெக்ஸ்ட்டு 118 கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று ஏ, நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் பாரம்பரிய நீர்ப்பாசன முறைகளை விட பயிர்களில் அதிக மகசூல் கிடைக்க வழிவகை செய்கிறது. காரணம் ஆர், நுண்ணீர் பாசன திட்டத்தில் அளவான நீர் சீரான கால இடைவெளியில் பாய்ச்சப்படுகிறது. பணியாட்களின் செலவை குறைக்கிறது. உர பயன்பாட்டு திறன் அதிகரிப்பதோடு விளைச்சலையும் அதிகரிக்கிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, காரணம் மற்றும் சாரி கூற்று மற்றும் காரணம் சரி. ஆனால் ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 119 பொறுத்துக்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு சர்க்காரியா ஆணையம். இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம். செகண்ட் வந்துட்டு ராஜமன்னார் குழு, இது வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம். தேர்ட் வந்துட்டு அனந்த்பூர் ஷாஹிப் தீர்மானம் அகலி தளம். ஃபோர்த் வந்துட்டு பொம்மை தீர்ப்பு உச்ச நீதிமன்றம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 4 1 2 3. நெக்ஸ்ட்டு 120 ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பணிவும் இன்சொல்லும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.